நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா,
நண்பர்களே, அமெரிக்கா செந்தில் மாமாக்கு நன்றி.
டீ இங்கே போகிற ரெண்டு இருக்கு சொல்லுங்க.
அமெரிக்கா செந்தில் மாமாக்கு நன்றி.
ஆ ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் என்னுடைய மக, இளைய மக, பேர் வந்து மதுமிதா, மூத்த பிள்ளை வந்து சர்மிதா, என்னுடைய அன்பு மனைவி பேர் முத்துலட்சுமி. சொல்லிட்டேன், கோவப்படாத, நீ தான் சமைச்சேன்னு சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன சாப்பிட போறோம்னா, அதாவது நெய் மீன் சாப்பிட போகிறோம். இந்த நெய் மீன் யார் வாங்கி கொடுத்தா, அமெரிக்காவில் இருக்கும் நம்ம
நெய் மீன், ஒயிட் ரைஸ்.
பாப்பா உனக்கு வச்சுருவாடா.
டூ மீன்.
ஓ, உனக்கு டூ மீன், ஓகே. இன்றைக்கி இந்த மீன் ஸ்பான்சர் பண்ணது வந்து அப்போ சாப்பிடுப்பா. இந்த மீன் ஸ்பான்சர் பண்ணது வந்து யாருன்னா, அமெரிக்காவில் இருக்கும் நம்ம தர்மபுரி செந்தில் அண்ணன் தான் எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க. இது ஏன் இப்படி பண்ணாங்கன்னு கேட்டால், நேற்று நான் ஒரு முந்தானது ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எம்டி பிரியாணி சாப்பிட்டு பணம் அதை சிக்கன் மட்டன் பிரியாணி காசு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அதனால் அண்ணன் இன்னைக்கு வந்து நான் மீன் கடையில் லைவ் போட்டேன். நம்ம ஜேஜே என்னுடைய நண்பர் கடையில் லைவ் போட்டேன். லைவ் போடும்போது அவர் செந்தில் அண்ணன் வந்து, அண்ணன் அண்ணன் எடுக்கலாம்ல உங்களை, அண்ணன் வந்து லைவில் வந்தாங்க, நம்பர் கேட்டாங்க. நான் அப்போ கூட என் நம்பர் கொடுக்கல. அப்போ செந்தில் நம்ம ஜேஜே மீன் கடை ஓனர் நம்பரை தான் கொடுத்தேன். கொடுத்த உடனே உடனே லைவ்லேயே அவர் நம்பருக்கே கால் பண்ணிட்டாங்க. லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலே சத்தியமாக ப்ராமிஸ் நண்பர்களே, நீங்கள் வேணால் அந்த லைவ் கூட பாருங்கள், இன்றைக்கி போட்டிருக்க லைவ். ஃபோன் பண்ண உடனே மீசமணிக்கு இன்றைக்கி என்ன மீன் கேட்குறாரோ அந்த மீனை நான் காசு கொடுத்துறேன், அவர் என்ன மீன் கேட்குறாரோ கொடுங்கன்னு சொன்னார் அண்ணன். அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறம் என்கிட்டயே சொன்னாங்க, அண்ணே அண்ணே வேணாண்ணே, நீங்கள் சொன்னதே போதும், உங்கள் அன்பே போதுண்ணே, நீங்கள் சொன்னதே போதும், எனக்கு மீன்லாம் வேணாண்ணேன்னு சத்தியமாக சொன்னேன். ஆனால் அண்ணன் சொன்னாங்க, அண்ணே உங்களை ரொம்ப பிடிக்கும் எனக்கு, உங்கள் வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டது இணங்கத்தான் நான் அந்த மீனை வாங்கினேன். உண்மையிலேயே எனக்கு சங்கடமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அண்ணனை முன்ன பண்ண முகவரி நமக்கு பார்த்தது இல்லைல்ல அண்ணனை, அண்ணே செந்தில் கோச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் அதனால தான் வேணாண்டே, நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம், நீங்கள் திருப்பி என்னுடைய உங்கள் வீடியோ நல்லா பார்ப்பேனே, நீங்கள் சாப்பிடுங்க, இன்றைக்கி வாங்கி சாப்பிடுங்க, அன்பாக கேட்டுக்கிட்டாங்க அண்ணே. அதனால தான் வாங்கிக்கிட்டேன். தயவுசெய்து இந்த வீடியோவில் யாரும் தவறாக கமெண்ட் பண்ணாதீங்க, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னையே திட்டுங்க வேறு வீடியோவில், எனக்கு ஒரு அண்ணன் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, இதில் நீங்கள் தவறாக கமெண்ட் பண்ணீங்கன்னா அவருக்கு சங்கடமாக அண்ணனுக்கு. அதனால தான் சொல்கிறேன், என்ன வேறு வீடியோவில் திட்டுங்க வைங்க, என்னமோ பண்ணிங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு இவ்வளோ பெரிய பெரிய உதவி வந்திருக்கு. ரெண்டாவது, நாங்கள் அன்னதானம் கொடுப்போம். நானும் ஜே ஜே சரவணன் எல்லோரும் அன்னதானம் கொடுப்போம்.
இதை எனக்கு ஏதோ யூடியூப்பில் ரொம்ப கம்மியான வருமானம் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே ரொம்ப கம்மியான வருமானம் 8000னா அது யூடியூப்பில் எனக்கு மட்டும்தான் வரும். இப்போ வண்டிக்கும் போகிறதில்ல, இப்போ பிள்ளைங்க யூடியூப்பில் இருக்கிறதுனால ரொம்ப சிரமத்தில் இருக்கேன் நான். உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். அதனால் யார்ட்டையும் நம்ம கேட்குறதில்ல உதவியெல்லாம். நான் இது வரைக்கும் யார்ட்டையும் கேட்டதுமே இல்லை சத்தியமாக. இந்த என்னை பார்த்துருப்பீங்க. மற்றபடியாக நான் எந்த தவறுதலும் சோசியல் மீடியாவில் பண்ணதில்லை. வீடியோ பண்ணுவனே ஒழிஞ்சு மற்றபடியாக யாரும் முகம் சுளிக்க மாதிரி வீடியோ போடுறதில்ல. மக்களை மகிழ்விக்கும் கலைஞன் தான் அந்த Madurai Meesai Mani. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க நண்பர்களே. இன்றைக்கி இந்த மீன் சாப்பாடு வந்து அண்ணன் அமெரிக்காவில் நம்ம தமிழர், நம்ம தர்மபுரிக்கார அண்ணன் செந்தில் அண்ணன் அமெரிக்காவில் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. அந்த நிறுவனம் பேர் கூட சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியலை இங்கிலீஷு. ரொம்ப நன்றிண்ணே செந்தில் அண்ணே. நீங்களும் உங்கள் குழந்தை உங்கள் மனைவி எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்கள் சொந்த பந்தம் எல்லாரும். ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் கொடுக்குற சாப்பாடு தானே செந்தில் அண்ணே சாப்பிட்றேன். ஓகேங்களா? என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அமெரிக்காவில் அண்ணன் என்ன மென்மேலும் வளரணும். நெய் மீன் குழம்பு தான். ஆவி பறக்க பறக்க என்னுடைய மனைவி அப்படி அவ சுவையாக வச்சுருக்கா பாருங்க. அண்ணே 1000 ரூபா கொடுத்தாங்க. பாப்பா அம்மா சிலடுப்பா, அம்மா சிலடு. குழம்பு மீன் இருக்கு, குழம்பு மீன் காட்டு. குழம்பு மீன் நைட்டுக்கு வேட்டையடிக்கிறோம் நண்பர்களே. சில்ல கொடு, அப்பாட்ட கூட சில்ல கொடு. ஆவி பறக்க பறக்க மீன் குழம்பு நண்பர்களே. நல்லா கொள்ள கொள்ள கொள்ளன்னு வச்சுருக்கா. உண்மையிலே நீ வேறு லெவல் தான் முத்துலட்சுமி. முத்துலட்சுமி வந்து யாரோ சொன்னா காலைல உங்கள் மனைவியெல்லாம் பெரிய கொடுத்து வச்சவங்கன்னு. அண்ணே செந்திலண்ணே எனக்கு அமுச்சு விடல அண்ணன், அவர் ஜேஜே மீன் ஸ்டோர் இருக்கிற மீன் கடைக்கே 1000 ரூபா அமுச்சு விட்டு இந்த மீன் வாங்கி கொடுத்தாங்க. உண்மையிலே அவர் அண்ணன் அமுச்சு விட்டது பாருங்கள், இங்கே தான் இருக்குது. இங்கே தான் இருக்குது நண்பர்களே. ஒரு நிமிஷம் காட்டுறேன். ஏப்பா நம்ம என் பேர் எங்கேப்பா இருக்குது? என் பேர் எடுத்து கொடுப்பா. ஏன்னா அண்ணன் அமுச்சு விட்ட ஸ்க்ரீன்ஷாட்டை காமிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவர் அமுச்சு விட்டா எப்படின்னா, மீச மணிக்கு உடனே மீன் கொடுங்க அப்படின்னு. ரொம்ப தமாசா நம்ம ஊர் அதுதான் கொடுப்பா. என் பேர் எங்கப்பா வாட்ஸ்அப்பில்?
அனுப்பிச்சு விட்டேனே உனக்கு. சரி, ஓகே, நான் வரல செண்டாகல உனக்கு நான் அனுப்பிச்சி விட்டேன். ஓகே ஓகே நண்பர்களே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. உண்மையிலேயே எனக்கு கடவுள் சத்தியமாக செந்தில் அண்ணன் 1000 ரூபா அனுப்பிச்சி விட்டாங்க. 1000 ரூபாய்க்கு மீன் கடைக்காரே கொடுக்குறாரு, அவர் செலுத்தி அனுப்பிச்சி விட்டாங்க. மற்றொரு வீடியோவில் நான் காமிச்சேன் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை. ரொம்ப நன்றி. இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு அண்ணனுக்காக தான், அண்ணன் சொன்னதுனால தான் வாங்கி சாப்பிட்றேன். ரொம்ப நன்றிண்ணே. எச்சி உருது நம்மள வேட்டையை ஆரம்பிப்போம். தரமான ஒரு மீன் குழம்பு சாப்பாடு தான் இன்றைக்கி. இன்னைக்கு என் வீடியோவில் இன்றைக்கி தாங்க நெய் மீன் சாப்பாடு சாப்பிட்றேன். ஏன்னா அது விலை அதிகம். இதை வாங்கி இது வரைக்கும் வீடியோ போட்டதே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் வாழும் நம்ம செந்தில் அண்ணன் தருமபுரிக்காரு, அவர் வாங்கி கொடுத்த மீன் தான் அண்ணன். ஒரு தரமான ஒரு மீன் குழம்பு வச்சுருக்கோம் இன்னைக்கு. உனக்கு தாண்டி தங்க காப்பு வாங்கி போடணும், காசு இல்லை, அதனால் நான் வாங்கி போகிறேன். இது சுவையான மீன். கொடுப்பா கொடுப்பா, தொடாத தள்ளி வா, கேமரா ஆண்டு தள்ளி போய் சாப்பிடு. நண்பர்களே சொல்லு,
நண்பர்களே
சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு ஷேர் பண்ணுங்க.
எங்க அப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் கடைசியில் ஒன்று விட்ட பத்தியா, அப்பா என்ன சொல்லுவேன், என்ன சொல்லு, சப்ஸ்கிரைப் சொல்லு.
சக்சஸ். எங்க அப்பாக்கு எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அல்வா துண்டு மாதிரி இருக்கு மீன். செம்ம டேஸ்ட்டு. சுட சுட பொரியல் போல. அதான் காசு கூட கூட தான் மீன்கள் நல்லா இருக்கு டேஸ்ட்டாக. இந்த மீனை அப்படி சோத்தில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு முள்ளு காணப்பா. அற்புதமாக இருக்கும். Amazon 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 Amazon.
உனக்கு மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சு கொடுத்துன்னு வச்சுக்க, இல்லை எங்கேயோ போடுவேன். உன்னையெல்லாம் பிடிக்க முடியாது, அப்புறம் என்னை மறந்துடுவேன். அந்த அளவுக்கு பிஸி ஆயிடுவேன்னு சொன்னேன். ஒரு அல்வா துணுங்க பாருங்க. அப்பா என்ன இருக்கு? நன்றி சொல்லு மாமாக்கு, சொல்லு.
அமெரிக்கா செந்தில் மாமாக்கு நன்றி.
சூப்பரா. என்ன யாவும் வச்சிருக்காரு புள்ள. கவலைப்படாத, உனக்கு மாமா தீபாவளிக்கு வெடி வாங்கி தர சொல்கிறேன். அங்கிள் சொல்லு. சரியா? ஒரு தரமான மீன் குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில். சுட சுட இருக்கும் போல. இதெல்லாம் ஒரு அதிசயமே. இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் அன்றைக்கி நடந்ததெல்லாம். நான் லைவ் போடுறேன். லைவில் வந்து நம்பர் கேட்குறாங்க. நம்பர் வந்து அந்த மீன் கடைக்காரர் என்ன நண்பர் ஜே ஜே சரவண நம்பரை கொடுக்குறேன். சார் ஃபோன் பண்ணுறாங்க, செந்தில் சார். அங்கேருந்து மீன் கடை உண்மையிலே ஒரு அதிசயம் தான் நினைக்கிறான். இங்கே வரைக்கும் மீன் வச்சலுக்கு புத்து போச்சு ஒரு அவ்வளோ சூடு மீன். இந்த படத்தில் தெரியாம அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு அந்த மாதிரி சூரிய படத்தில் ஒரு டைலாக் இருக்கு, மாமா எத்தனை வேணாலும் வரட்டும் மாமா அப்படின்றாப்புல. அப்போ வில்லன் சொல்லுவாப்புல, மாப்பிள்ள நிறைய பேர் வர்றாங்க மாப்பிள்ள, மாமா யாருன்னா வரட்டும் மாமா, பிரிச்சு மேய்ஞ்சிடுறேன் மாமா அப்படின்னு. எப்படி பிரிச்சு மேய்ஞ்சிடுறேன் மாப்பிள்ள. வரும். நீங்கள் லாலா கடை அல்வாவில் பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு அல்வாவில் பார்த்துருக்கீங்களா? பிஸ் அல்வாவில்.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். சார் செந்தில் சார் வந்து நாங்கள் கொடுக்குற அன்னதானத்தில் அவரும் பங்கெடுத்துக்கிறேன்ட்டாங்க. இந்த வர்ற வெள்ளிக்கிழமையோ இல்லை அடுத்த வெள்ளிக்கிழமையோ சார் எங்களோட சரவணன் எங்களோட பங்கெடுத்து அன்னதானத்தில் அவங்கெல்லாம் கொடுக்குறாங்க. அண்ணனை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பணத்தை வச்சு என்னங்க பண்ண போகிறோம் சொல்லுங்கள். நல்லா சம்பாதிங்க, நல்லா இருங்க. நம்ம சம்பாதிக்கல ஏதோ ஒரு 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 பகுதி லைட்டாக கொஞ்சமாக யாருக்காவது கொடுங்க, அதுதான் புண்ணியம். இந்த மாதம் எனக்கு 8800 எவ்வளோ வந்துச்சு பணம். ஒரு 1300 ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணிட்டேன் நண்பர். வெளியில் அட்மினுக்கு 1500 ரூபா கொடுத்தேன். அவ்வளோதான் வருமானம் வருது. தமிழ்நாட்டிலே இருக்கிற கம்மியான சம்பளம் வருதுன்னா யூடியூப்பில் எனக்கு தான். இந்த வீடு வந்து வாடகை வீடு, 5000 ரூபா வாடகை. கரண்ட் புள்ளி 700 800 ரூபா வரும். கேபிள் காசு ஒரு 320 ரூபா, 320 ரூபா தானே, இவ்வளவும் தான். நான் வந்து டிரைவரு, இப்போ டிரைவர் வேலையும் அவ்வளோவா போகிறதில்ல. நீங்கள் செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. என் மனைவி டெய்லர். ஏம்மா மிஷினை காட்டுப்பா, சும்மா காட்டு மிஷினை, மிஷினை காட்டு. அவ்வளோதான், அவ்வளோ விட்டு விட்டு. என் மனைவி தப்பாங்க, அவளுக்கு நான் அப்பப்போ காஜா போட்டு கொடுப்பேன். அவ்வளோதான் எங்கள் குடும்பம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வேறு ஒன்றும் இதில் பெரிய வருமானம் இல்லை. எனக்கு சொந்த வீடெல்லாம் நண்பர்களே. என்னடா வீடு எப்படி இருக்கு, வீடு இப்படி இருக்குது, அப்படி இருக்குன்னு சொல்லி யாரும் கமெண்டில் பண்ணாதீங்க. வாடகைக்கு குடியிருக்கேன். என் ஊர் ஒரு குக்கிராமம், சின்ன கிராமம், தொண்டமான்பட்டின்ற ஒரு கிராமம். நான் வந்து இங்கே ஊமுச்சூரத்தில் தான் வாடகைக்கு இருக்கேன் நண்பர்களே. தெரியும், இங்கே உள்ள எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு ஆள் தான் வண்டிக்கு போய் தான் வாடகை கட்டிக்கிட்டு இருக்கேன். என் மனைவி சப்போர்ட்ரு, அவங்க தப்பாங்க. ஒரு சாக்கெட்டுக்கு 50 ரூபா 60 ரூபா வாங்குவாங்க. அப்புறம் என்னமோ இன்னொன்று சொல்லுவீங்களே, என்னமோ இன்னொரு 100 ரூபான்னா எவ்வளோ சாக்கெட்டு இது வச்சு தைக்கிறது? சும்மா சொல்லு.
ஆரி ஆரி ஒர்க்கா?
ஆரியவருக்கு உனக்கு தெரியாது, அதெல்லாம் போய் சொல்லக்கூடாது. ஆரியவருக்கு வர வேற ஆள் கொடுப்பீங்க. இந்த இன்னொன்று வச்சு துணி ஒரு தச்சா நான் லைனிங் துணி விட்டால் எவ்வளவு?
லைனிங்.
180 ரூபா வருது நண்பர்களே. மற்ற கடையில் 200 ரூபா எடுத்துகிட்டு வாங்க, 180 ரூபா தான் வாங்குவாங்க. அதுவுமே வரமாட்டுது. இவங்க ஒழுங்காக தைக்கணும்ல, ஏற்றி இறக்கி தைச்சிடறாங்க. நீங்கள் ஒழுங்காக தைச்சா ரெகுலராக வரும். நான் வேலைக்கு போக தேவையில்ல. ஏ கற்பனா வேணாம், நல்லா தப்பாங்க, நல்லா தப்ப நல்லா தப்ப சொல்லிட்டு சொல்லிட்டேன். என் பொண்டாட்டி மாதிரி யாரும் தைக்க முடியாது நண்பர்களே.
என்னுடைய மனைவி மாதிரி யாரும் தைக்க முடியாது, அப்படி ஒரு டெய்லர். நான் பெரிய கடை வைக்கிறேன், முத்துலட்சுமி டெய்லர், மீசமணி டெய்லர், முத்துலட்சுமி டெய்லர் வைக்கிறேன். மீசமணி மனைவி முத்துலட்சுமி டெய்லர்னு வைக்கிறியா, இல்லை ஒரு முத்துலட்சுமி டெய்லர்னு வைக்கிறியா சொல்லு. இப்போ வீடியோ முடியும் குத்து குத்துன்னு குத்த போகிறான்னு போல, அது மட்டும் நல்லா தெரியுது. நல்லா வேலை சும்மா தமாஷ் சொன்னேன். நல்லா தப்பாங்க. வீட்டில் தைக்கிற வாசி நிறையா பேருக்கு தெரியலை, அதனால் வரமாட்றாங்க. ஒரு கடை கடை போட்டால் கடைக்கு வாடகை கொடுக்கணும். அதனால தான் நம்மள ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக மகிழ்ச்சி உண்டு. நன்றி கூறி விடைபெறுவதற்கு முன்னாடி அமெரிக்கா செந்திலனுக்கு ரொம்ப நன்றி, அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும். பாய் பாய். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டிட்டு இருக்கோங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.